ஒரு டிஎஸ்பி அவர்களே வந்து நடந்து போயிருக்காங்க. அது வந்து ஒரு தமிழகத்தை ஒரு உலுக்கிய ஒரு செய்தி.
எதுக்காக அவர் நடந்து நடந்து போறதை ஒரு வீடியோவை எடுத்து வெளியிட்டு இருந்தாரு. அது வந்து சமூக வலைதளங்கள்ல வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பேட்டியை பிரஸ் மீட் கொடுக்குறாரு. இதை மாதிரி என்ன இவங்க எல்லாம் கஷ்டப்படுத்துறாங்க, துன்பப்படுத்துறாங்க, என் வண்டியை பிடிங்கிட்டாங்க, எனக்கு நான் ஒரு ஆனஸ்ட் ஆபீசர், நான் ஒரு பைசா கூட லஞ்சம் வாங்குனது இல்லை, என்னை வந்து வேணும்னே கார்னர் பண்ணி இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறாங்க, எனக்கு வெஹிக்கிளே இல்லை நடந்து போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இவர் இந்த மாதிரி பண்றதுனால காவல்துறை மேல உள்ள பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நன்மதிப்பு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஸ்பெஷல் பிரான்ச்ல இருக்க இன்ஸ்பெக்டர் ஒரு டிஎஸ்பிக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்க முடியுமா?
இவர் பாதிக்கப்பட்ட விஷயங்களை இவர் வந்து சமூக வலைதளங்கள்ல ஏன் பேசினாரு அப்படிங்கிறதுதான் பிரச்சனை. இவருக்கு பிரச்சனை இருந்தா இவர் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய பெரிய அதிகாரி டிஜிபி, அவர்கிட்ட நேரடியா போய் இவரோட கஷ்டங்களை சொல்லியிருக்கலாம். அந்த கஷ்டங்களை விட்டுட்டு இவர் பொது வெளியில சொன்னதுனால காவல்துறையோட இமேஜ் கெட்டு போகுது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இப்ப இவரை சஸ்பெண்ட் பண்ணிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் முப்பத்தைந்து ஆண்டுகள்ல முப்பத்தி ரெண்டு டிரான்ஸ்பர் எனக்கு, நான் அதை பத்தி கவலைப்படவே இல்லை. எங்க போட்டாலும் அங்க வேலை செய்ய போறோம். இறப்பு அப்படிங்கிறது எப்படி தவிர்க்க முடியாதோ அதே மாதிரி காவல்துறையில அரசு பணிகள் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் டிரான்ஸ்பர் என்பது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஒன்று.
Asianet Tamil நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி திரு ராஜாராம் சார் அவர்கள். வணக்கம் சார்,
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன்
சார்? நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்து உங்களை நான் ஒரு பேட்டி ஒன்று எடுக்கிறேன். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, ஒரு டிஎஸ்பி அவர்களே வந்து நடந்து போயிருக்காங்க. அது வந்து ஒரு தமிழகத்தை ஒரு உலுக்கிய ஒரு செய்தி. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவரே வந்து ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்திருக்காரு. என்னைக்குமே வந்து ஒரு ஐபிஎஸ் ஆர்டர்ல இருக்கவங்க தான் வந்து பிரஸ் மீட் கொடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு டிஎஸ்பில இருக்கவங்களே வந்து ஒரு மனம் திறந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் தொல்லை கொடுக்குறாரு, இந்த மாதிரி எஸ்பி வந்து எனக்கு வந்து கையை உடைச்சிருவேன்னு சொல்றாரு, இந்த மாதிரி வந்து எனக்கு நிறைய பலதரப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்?
அதாவது டிஎஸ்பி சுந்தரேசன் மயிலாடுதுறை மதுவிலக்கு அமல் பிரிவில் அவர் பண்றாரு. அவர் வந்து இதுக்கு முன்னாடி மனித உரிமை ஆணையம் அதுல வந்து டிஎஸ்பியா ஐந்து ஆண்டுகள் பணிபுரிஞ்சிருக்காரு. அவரோட பிரஸ் மீட்ல அவர் சொன்னதை வச்சுதான் நான் பேசுறேன். அப்போ அங்க ரெண்டு வழக்குகளை வந்து அவரு விசாரிச்சு காவல்துறை வந்து தவறு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் கொடுத்ததாகவும், அந்த ரிப்போர்ட் அவர் கொடுத்ததுனால காவல்துறைக்கு எதிராக அந்த கம்ப்ளைண்ட் ரிப்போர்ட் கொடுத்ததாகவும், அதனால உயரதிகாரிகள் அதாவது ஏடிஜிபி லாண்ட் ஆர்டர், அதே மாதிரி ஐஜி இன்டெலிஜென்ஸ் ரெண்டு பேரும் இவர் மேல கோபம் முற்று இவர் அங்கிருந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து மாற்றப்பட்டு அவர் வந்து இப்போ மயிலாடுதுறையில மதுவிலக்கு அமல் பிரிவு டிஎஸ்பியா பணிபுரிகிறதாகவும், அந்த ரெண்டு அதிகாரிகள் அவங்க கொடுத்த உத்தரவின் பேர்ல, தூண்டுதலின் பேர்ல அந்த மாவட்ட எஸ்பி அவருக்கு அடியில் தான் இவர் வேலை செய்கிறாரு, அவருக்கு கீழே தான் இவர் வேலை செய்கிறாரு. அந்த மாவட்ட எஸ்பியும் அந்த எஸ்பிக்கு அடுத்தால இருக்கக்கூடிய உளவுத்துறை இன்ஸ்பெக்டர், எஸ்பி இன்ஸ்பெக்டர் அவரும் வந்து இவருக்கு தொல்லைகள் கொடுக்கறதாகவும் அவர் சொல்லியிருந்தார். அவர் சொன்ன அந்த விஷயங்கள் என்ன, எதுக்காக அவர் நடந்து நடந்து போறத ஒரு வீடியோவை எடுத்து வெளியிட்டிருந்தாரு. அது வந்து சமூக வலைதளங்களில் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பேட்டியை ப்ரெஸ் மீட்டு அவர் கொடுக்குறாரு. அதாவது காவல்துறையில வந்து கடினமான பணி தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. காவல்துறை வந்து ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது. அப்போ வந்து நம்ம இந்தியர்கள், குறிப்பாக தமிழகர், இவங்க வந்து கீழ்மட்ட பதவிகளில் தான் இருந்தாங்க. காவலர்கள், தலைமை காவலர், சப் இன்ஸ்பெக்டர் அந்த மாதிரி ரேங்கில் தான் இருந்தாங்க. எஸ்பி, டிஐஜி, ஐஜி அந்த மாதிரி பெரிய பதவிகள் எல்லாம் ஆங்கிலேயர்கள் இருந்தாங்க. அவங்க வந்து குறைந்த எண்ணிக்கையில் இருந்தாங்க. கீழே இருக்கக்கூடிய அதர் ரேங்க்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க. ஆக இவங்க நம்மளை கேட்காம போயிடுவாங்க, நம்ம வார்த்தைகளை மதிக்காம போயிடுவாங்க, நம்ம வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கோம், இவங்களை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு சட்டத்திட்டங்களை உருவாக்குனாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட சட்டத்திட்டங்கள் ஆங்கிலேயர்கள் நமக்கு தனி நாடு கொடுத்து சுதந்திரம் கொடுத்து இங்கிருந்து போனதுக்கு அப்புறமும் இன்றும் பின்பற்றப்படுது. அதனால மேலதிகாரிகள் வந்து கீழதிகாரிகளை பிடிக்கல அப்படின்னா அவங்களுக்கு டார்ச்சர்கள் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு இந்த சட்டத்திட்டங்கள்ல. அது மாதிரி பாதிக்கப்படக்கூடிய அதிகாரிகள் வந்து சில விஷயங்கள்ல வந்து அவங்களால வெளியே சொல்ல முடியல, அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சிலர் வேலையே வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க, சிலர் சூசைட் பண்ணி பண்ணிடுறாங்க. இந்த மாதிரிகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னோட வெஹிக்கிளை வந்து எடுத்துட்டாரு எஸ்பி, என்ன கேட்காம எடுத்துட்டாரு, அதனால வெஹிக்கிள் இல்லாதனால் பிடுங்கி கொண்டார் அப்படின்னு சொல்றாரு.
பிடுங்கி கொண்டாரு. ஆமா,
அதனாலதான் அதை நடந்து போனதாகவும் சொல்றாரு. அந்த விஷயம் என்ன அப்படின்னா, நான் காவல்துறையில் முப்பத்தைந்து ஆண்டுகள் பணிபுரிந்தேன். நானும் அதே மாதிரி அவரே மாதிரி தான் சப் இன்ஸ்பெக்டரா காவல்துறையில சேர்ந்து இன்ஸ்பெக்டரா பதவி உயர்வு பெற்று டிஎஸ்பியா வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனேன். அவரும் அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சப் இன்ஸ்பெக்டரா சேர்ந்திருக்காரு. இன்ஸ்பெக்டர் ஆகி இப்போ டிஎஸ்பியா இருக்காரு. இன்னும் ஒரு ஏழு ஆண்டுகள் அவருக்கு பணி காலம் இருக்கு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, தன்னோட வண்டி பிடுங்கிறத பத்தி சொல்றாரு. பொதுவா அந்த மாவட்டங்கள்ல அந்த இன்ஸ்பெக்டர்கள், டிஎஸ்பி, எஸ்பி இவங்களுக்கு தேவையான வாகனங்கள் மேல ஐ டிஜிபி ஆஃபீஸ்ல இருந்து கொடுக்கப்படும். அந்த வாகனங்கள்ல எந்த வண்டிகள் வந்து நல்ல லேட்டஸ்ட் வெஹிக்கிளா இருக்கோ அந்த வெஹிக்கிளை தான் அந்த மாவட்டத்துக்கு விஐபி யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு எஸ்கார்ட் பைலட், அதாவது இப்போ ஒரு மினிஸ்டர் வராருன்னு வைங்க, அந்த மாவட்டத்துக்கு ஒரு நாலஞ்சு நிகழ்ச்சி நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதுக்கு வராருன்னா அவருக்கு ஒரு கார் கொடுப்பாங்க. அது வந்து அதே மாதிரி கலெக்டர் கொடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க, கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து ஒரு கார் கொடுப்பாங்க. அந்த அவருக்கு பாதுகாப்புக்காக எஸ்கார்ட் பைலட், பைலட்டுங்கிறது முன்னாடி போகிற வண்டி, எஸ்கார்டுங்கிறது பின்னாடி போகிற வண்டி, அந்த விஐபி வண்டிக்கு முன்னாடி. அந்த பைலட்ல வந்து ஒரு எஸ்ஐ நாலு போலீஸ் இருப்பாங்க, எஸ்கார்ட்ல ஒரு எஸ்ஐ நாலு போலீஸ் இருப்பாங்க. விஐபி கார் நடுவில் போகும். அவங்க ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்ச அப்புறம் திருப்பி அவங்க ரிட்டர்ன் ஆகிடுவாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வண்டிகள், இந்த காவல்துறையிலேருந்து எடுக்கப்பட்ட வண்டிகள் இருக்கு இல்லையா, அது அந்த எந்த அதிகாரிகிட்ட இருந்து வாங்கப்பட்டதோ அந்த அதிகாரிக்கு திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. எதுக்காக இந்த நல்ல வண்டிகளை யூஸ் பண்றாங்கன்னா, விஐபி கார் ஸ்பீடா போறப்போ இந்த கார் கூட போகக்கூடிய எஸ்கார்ட் வெஹிக்கிள் வந்து பாதியிலே ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அவங்க விஐபி மூவ்மெண்ட் பாதிக்கப்படும். அதுக்காக இருக்கிறதுலே பெஸ்ட் வெஹிக்கிள் ஏதோ அந்த வெஹிக்கிளை தான் வித்ட்ரா பண்ணுவாங்க. வித்ட்ரா பண்ணி அதுக்காக கொடுப்பாங்க. அதுக்கு பதிலாக அந்த எந்த அதிகாரிகிட்ட இருந்து எடுத்தாங்களோ அவங்களுக்கு வேற ஒரு வெஹிக்கிள் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இவருக்கு ஒரு வேற ஒரு வெஹிக்கிள் கொடுத்துருக்காங்க. அந்த வெஹிக்கிளை பயன்படுத்த இவருக்கு விருப்பம் இல்லை, அதுல வந்து அப் டு the mark இல்லைன்னு சொல்லி அவர் அந்த வண்டியை நிறுத்தி வச்சுட்டாரு. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு அந்த வண்டியை திருப்பி அனுப்பிச்சிடுறாரு. பதினோராம் தேதியோ பத்தாம் தேதி ஒரு வெஹிக்கிள் எடுக்கப்படுது. பதினாலாம் தேதி ஒரு வெஹிக்கிள் திருப்பி விஐபி எஸ்கார்டு முடிஞ்சு கொடுத்துட்றாங்க. இந்த பீரியட்ல தான் அவர் வந்து தன்னோட வீட்டுல இருந்து ஆபீஸுக்கு நடந்து போறாரு. நடந்து போறதா வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் சமூக வலைத்தளங்கள்ல அவங்களுக்கு பேட்டி கொடுக்குறாரு. இதை மாதிரி என்ன இவங்கெல்லாம் கஷ்டப்படுத்துறாங்க, துன்பப்படுத்துறாங்க, என் வண்டியை பிடிங்கிட்டாங்க, எனக்கு நான் ஒரு ஆனஸ்ட் ஆஃபீஸர், நான் ஒரு பைசா கூட லஞ்சம் வாங்குனது இல்லை, என்னை வந்து வேணும்னே கார்னர் பண்ணி இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறாங்க, எனக்கு வெஹிக்கிளே இல்லை நடந்து போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது அவரு பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா அவர் வண்டியை எடுத்தது வந்து ஒரு நடைமுறையான வழக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதுக்கு மேல வேற வெஹிக்கிள் கொடுத்துருக்காங்க.
புரோட்டோகால்.
ரெண்டாவது அந்த வெஹிக்கிள், ஆமா அந்த வெஹிக்கிள் வந்து வேற ஒரு வண்டி கொடுத்துருக்காங்க. அந்த வண்டி அவருக்கு பயன்படுத்த விருப்பம் இல்லைன்னா உடனே ரிட்டர்ன் பண்ணிருக்கலாம். ரெண்டு நாள் கழிச்சு தான் ரிட்டர்ன் பண்ணியிருக்காரு. அதை பத்தி பரவாயில்ல, அதை பயன்படுத்தாட்டி கூட இவரோட சொந்த வாகனத்தை பயன்படுத்தலாம். இவரோட கார் இருக்கும், பைக் இருக்கும், அதை பயன்படுத்தலாம். இவர் ஆபீஸ்ல வேலை செய்யறவங்க இருப்பாங்க, அவங்கள சொன்னா அவங்க வண்டியில கூட்டுற போறாங்க. இவருக்கு சொந்தமான கார் இருக்கும், அந்த காரை கூட பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு ஆட்டோ வச்சு ஒரு கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் சொல்றாரு இவர் வீட்டுக்கும் ஆபீஸுக்கும். ஒரு ஆட்டோவில் கூட ஐம்பது ரூபா கொடுத்தா ஆட்டோவில் கொண்டு போய் இறக்கிற போறாங்க. இதை வந்து ஒரு இஷ்யூ ஆக்கி இதை ஒரு வீடியோ எடுத்து இது சமூக வலைத்தளங்கள்ல இவர் வெளியிட்டு வெளியிட்டது மட்டும் இல்லாம பேட்டி கொடுக்கு பேட்டி கொடுத்து அந்த பேட்டியில வந்து காவல்துறை உயர் அதிகாரிகளை பற்றியும் அந்த மூன்று அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், இன்னொருத்தர் வந்து எஸ்பி இன்ஸ்பெக்டர், இவங்களை பற்றியும் இவர் வந்து இதனை ஒரு கஷ்டப்படுத்துறாங்க, அவங்க சரியில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அதனால காவல்துறையில விதிகள் இருக்கு, நடத்தை விதிகள் அப்படின்னு இருக்கு. என்ன அப்படின்னா யூனிஃபார்ம் சர்வீஸ். இதுல வந்து ஒரு அதிகாரி அவருக்கு வந்து கஷ்டங்கள் இருந்தா அதை எந்த மாதிரி அவர் வெளிப்படுத்தணும், எந்த முறையில வெளிப்படுத்தணும், யாருக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு வழிமுறைகள் இருக்கு. அந்த வழிமுறைகள் படி பெரிய அதிகாரிகள்கிட்ட போய் அவர் நேரடியாக சொல்லியிருக்கலாம். இவருக்கு அடுத்தால ரிப்போர்ட்டிங் ஆஃபீஸர்கிட்ட சொல்லியிருக்கலாம். இப்போ இந்த நான்கு அதிகாரிகளும் டிஜிபி லாண்ட் ஆர்டர் அவருக்கு கீழே தான் வர்றாங்க. டிஜிபி லாண்ட் ஆர்டர் தான் இவருக்கு டிரான்ஸ்ஃபரே போட முடியும். போடக்கூடிய அதிகாரி அவருக்கு தான் அந்த அதிகாரம் உண்டு. அவர்கிட்ட போய் இவர் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம், ரிட்டர்ன் எழுதி கொடுத்துருக்கலாம். இவர் வேலை பார்க்குற மதுவிலக்கு அமல் பிரிவில் ஒரு ஏடிஜிபி இருக்காங்க, அவங்க கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம், இந்த மாதிரி எங்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னு. அது எதுவுமே பண்ணாம, கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ணாம, கம்ப்ளைண்ட் நான் கொடுத்தேன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா கூட இவர் சொல்லியிருந்தா பரவாயில்ல. அதை மாதிரி இல்லாம இவரே நேரடியா வலைத்தளங்கள்லையும் பேட்டி கொடுக்கறதுக்கும் பண்ணதுனால காவல்துறையிலேருந்து இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தஞ்சை சரக டிஐஜி அவங்க வந்து இது சம்பந்தமா விசாரணை நடத்திருக்காங்க. இந்த சம்பந்தப்பட்ட எஸ்பியை விசாரிச்சிருக்காங்க, அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டரை விசாரிச்சிருக்காங்க. இந்த டிஎஸ்பிக்கு கீழே, சுந்தரேசன் டிஎஸ்பிக்கு கீழே வேலை பார்த்த ரெண்டு இன்ஸ்பெக்டர்களை விசாரிச்சிருக்காங்க. இவர் ஆபீஸ்ல இவருக்கு கீழே வேலை பார்த்த போலீசார், இவரோட டிரைவர், அதுக்கப்புறம் அந்த வண்டியை இவர்கிட்ட இருந்து எடுத்து திருப்பி கொடுத்தாங்க இல்லையா, அதுக்கு வந்து எம்டின்னு சொல்லுவாங்க, மோட்டார் டிரான்ஸ்போர்ட். அதுக்கு வந்து ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர் இருப்பார், அவரை விசாரிச்சிருக்காங்க. அந்த சப் இன்ஸ்பெக்டரை விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சு அவங்க ஒரு அறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. அந்த அறிக்கையை வந்து படிப்படியா போய் மேலதிகாரி லெவல்ல போய் கடைசியில் ஹோம் செக்ரட்டரி போய் ஹோம் செக்ரட்டரி வந்து இவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறது வந்து என்ன காரணம் அப்படின்னா, இவர் வந்து நடத்தை விதிகளை மீறி சமூக வலைதளங்கள்ல பேட்டி கொடுத்தாரு, அதுவும் உயரதிகாரிகளை பத்தி பேட்டி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி. இவர் இந்த மாதிரி பண்றதுனால காவல்துறை மேல உள்ள மக் பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நன்மதிப்பு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இவர் மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இப்போ நடவடிக்கை எடுத்திருக்கிறது சஸ்பென்ஷன் மட்டும்தான். இது போக இந்த சஸ்பென்ஷன் பண்ணதுக்கு தவிர ஒரு விசாரணை நடக்கும். அதுக்கு ஒரு விசாரணை அதிகாரி நியமிக்கப்படுவார். அந்த விசாரணை அதிகாரி இவரை கூப்பிட்டு விசாரிப்பாரு. இவங்க குற்றம் சாட்டப்பட்ட அந்த மற்றவங்க இருக்காங்க இல்லையா, அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் விசாரிப்பாரு, எம்டி இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு விசாரிப்பாரு.
ஆமா.
அதே மாதிரி இவங்க கீழே வேலை பார்த்த அந்த ரெண்டு லேடி இன்ஸ்பெக்டர்ஸ் அவங்கள விசாரிப்பாங்க. அவங்கள வந்து இவர் குறுக்கு விசாரணை பண்ணலாம். எல்லாம் விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் இவர் தப்பு பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மினிட் மாதிரி அனுப்புவாங்க. தப்பு பண்ணியிருக்காரு இல்லை பண்ணலை அப்படிங்கறத அந்த விசாரணை முடிவை அனுப்புவாங்க. அதன் பேர்ல அதுக்கு மேல இருக்க அதிகாரி வந்து இவர் தப்பு பண்ணியிருக்காருன்னா இவருக்கு மேல நடவடிக்கை எடுக்க சொல்லுவாங்க. தப்பு பண்ணலைன்னு சொன்னா இவரை விட்டுருவாங்க. இதை விட இது போக இன்னொரு விஷயங்களை வந்து சமூக வலைதளங்கள்ல கசியப்பட்டிருக்கு.
சரி,
என்னன்னா, இவர் வந்து நான் ஆனஸ்ட் அப்படின்னு சொன்னாரு, ஆனா துறை ரீதியா இவர் பேர்ல நான்கைந்து முறை விசாரணை நடத்தப்பட்டு குற்றச்சாட்டுகள் வந்து விசாரணை நடத்தப்பட்டு தவறு செய்திருக்கான்னு சொல்லி சிறு தண்டனைகள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்று வருஷத்துக்கு இன்கிரிமெண்ட் நிறுத்தப்பட்டிருக்கு. அவர் வந்து பணம் வாங்கினதா குற்றச்சாட்டு இருக்கு, பெண்கள்கிட்ட பாலியல் ரீதியா நடந்துக்கிட்டதாகவும் குற்றச்சாட்டு இருக்கு அப்படிங்கிறது கசிய விடப்பட்டிருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு கசிய விடப்பட்டிருக்கு.
தவறா பேசியிருக்காரு.
அது யாரால் கசிய விடப்பட்டது அதுங்கிறதையும் விசாரிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்களோட சர்வீஸ் புக்கில் தான் இருக்கும். ஒரு நபர் வந்து இப்போ நான் தான் காவல்துறையில் சேர்ந்தேன் அப்படின்னா எந்த சேர்ந்தாலும் அந்த இதுல இருந்து எனக்காக ஒரு சர்வீஸ் புக்கு மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த சர்வீஸ் புக்கில் நான் எப்போ சேர்ந்தேன், எப்போ ட்ரைனிங் முடித்தேன், எங்கெல்லாம் வேலை பார்த்தேன், எந்தெந்த சமயத்தில் வேலை பார்த்தேன், அந்த அதிகாரிகளோட குறிப்பு, என்னை பற்றிய குறிப்பு, நல்லா வேலை பார்த்தாரு, நல்லா வேலை பார்க்கல அப்படிங்கிற விஷயங்கள், மற்றவங்ககிட்ட எப்படி நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிற விஷயங்கள், அது போக நல்லா வேலை செஞ்சார் அப்படின்னா அதுக்கு வாங்கின ரிவார்டு, என்னென்ன ரிவார்டு கொடுத்தாங்க, மணி ரிவார்டு கொடுத்தாங்களா, வேற என்ன ரிவார்டு கொடுத்தாங்க அப்படிங்கிற என்ட்ரி. இதே மாதிரி டிபார்ட்மெண்ட்ல ஏதாவது குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி அவங்க தண்டிக்கப்பட்டிருந்தால் சிறு தண்டனை குறிப்புன்னு சொல்லுவாங்க, அதுவும் அதுல என்ட்ரி இருக்கும். இப்ப இதுல அந்த கசிய விடப்பட்ட விஷயங்கள்ல இவர் மீது நாலைந்து இது சொல்றாங்க. அந்த விஷயங்கள்னா அந்த தண்டனை குறிப்பேடுல தான் இருக்கும். அதுல இருக்கு, அது இந்த விஷயங்களுக்கு இருக்குதா, இப்ப இதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் இவரோட சர்வீஸ் புக்ல என்ட்ரியில் இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. அது விசாரணை அதிகாரி விசாரிக்கிறது தான் அது உண்மை என்னன்னு தெரியும். அது எப்படி கசிய விட்ட விடப்பட்டது அப்படிங்கிறதும் தெரிய வரும். இப்போ இவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தமா மேற்கொண்டு விசாரணை நடக்கும். நடந்ததுக்கு அப்புறம் மேல் நடவடிக்கை எடுக்கும்.
சார் கண்டிப்பா சார். சார் இப்ப இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒரு இன்ஸ்பெக்டரை பத்தி இப்ப எப்பயுமே வந்து நம்மளுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் சொல்லலாம், டிஎஸ்பி தான் இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறாரு, ஏசி வந்து கஷ்டப்படுத்துறாரு, ஒரு எஸ்பி வந்து கஷ்டப்படுத்துறாருன்னு ஒரு எஸ்ஐ சொல்லலாம், இன்ஸ்பெக்டர் சொல்லலாம். ஒரு ஏ இன்ஸ்பெக்டரை கஷ்டப்படுத்துறாரு, எனக்கு இந்த அளவுக்கு இவ்வளவு இவ்வளவு டார்ச்சர் தராரு அப்படிங்கும் போது நாங்க சொல்றதுக்கு தமிழகத்துல இது கொஞ்சம் புது புதுசா இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன? ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு ஸ்பெஷல் பிரான்ச்ல இருக்க இன்ஸ்பெக்டர் ஒரு டிஎஸ்பிக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்க முடியுமா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்கா?
அதாவது அந்த மாவட்டத்துக்கு உளவுத்துறை அப்படிங்கிறது அந்த இன்ஸ்பெக்டர் தலைமையில தான் இருக்கும். அவரை ஸ்பெஷல் பிரான்ச் இன்ஸ்பெக்டர், எஸ்பி இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் ஒரு காவலர் வந்து உளவு பிரிவு காவலர் இருப்பார். அவர் மூலமா அங்க நடக்கக்கூடிய விஷயங்களை, நடக்க போறிய விஷயங்களை அறிஞ்சு இவர் எஸ்பியோட நாலேஜுக்கு கொண்டு போவார். எஸ்பி இது சம்பந்தமா என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாரோ அந்த நடவடிக்கையை இவர் எடுக்கிறதுக்கு மற்ற அதிகாரிகளுக்கு சொல்லுவார். சொல்லப்போனா மாநில உளவுத்துறை இருக்கு இல்லையா, அதை மாதிரி மாவட்ட உளவுத்துறைக்கு அவர் தலைவர்.
சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து எஸ்பி வந்து அங்க இருக்கிற டிஎஸ்பிங்களுக்கு ஏடிஎஸ்பிக்கு கொடுக்கணும்னா கூட இவர்கிட்ட சொல்லி இவர் மூலமா சொல்லலாம். அதனால மேல டிஜிபி ஆபீஸ்ல இருந்து வரக்கூடிய உத்தரவுகளும் எஸ்பிக்கும் சொல்லலாம், எஸ்பி இன்ஸ்பெக்டருக்கும் சொல்லலாம். இல்லை, எஸ்பி இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிறது அந்த மாவட்ட உளவுத்துறை தலைவர். அவர் வந்து சொல்லி தான் அந்த வண்டியை எடுத்திருப்பாங்க. ஏன்னா வந்து எஸ்கார்டு அப்படி வண்டி விஐபி வராங்கன்னா மெசேஜ் அவங்களுக்கு தான் வரும் டிஜிபி ஆஃபீஸ்ல இருந்து. வந்த உடனே அவர் தான் வந்து எம்டிக்கு சொல்லுவார், இது மாதிரி நல்ல ரெண்டு வண்டியை ரெடி பண்ணுங்க, எஸ்கார்டு இன்னைக்கு இத்தனை மணிக்கு வராங்க விஐபி, முத நாளே ரெடி பண்ணுங்க, எந்த வண்டி நல்ல வண்டியா இருக்குன்னு கேட்டுட்டு அந்த வண்டியை எடுத்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னதுனால அவர் தொல்லை கொடுக்குறாருன்னு இவர் நினைக்கிறாரு. அவர் இது தவிர வேற தொல்லைகள் கொடுத்தாலும் கொடுத்துருக்கலாம். அவர் மேல தவறு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு, நம்ம இல்லைன்னு எதையுமே சொல்ல முடியாது. ஆனால் இவர் பாதிக்கப்பட்ட விஷயங்களை இவர் வந்து சமூக வலைதளங்கள்ல ஏன் பேசினார் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இவருக்கு பிரச்சனை இருந்தா இவர் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய பெரிய அதிகாரி டிஜிபி, அவர்கிட்ட நேரடியா போய் இவரோட கஷ்டங்களை சொல்லியிருக்கலாம். அந்த கஷ்டங்களை விட்டுட்டு இவர் பொது வெளியில சொன்னதுனால காவல்துறையோட இமேஜ் கெட்டு போகுது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இப்ப இவரை சஸ்பெண்ட் பண்ணிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சார் கண்டிப்பா சார். சார், இதுக்கப்புறம் இந்த சுந்தரேசன் சார் அவர்களுக்கு எந்த மாதிரி தண்டனைகள் கொடுப்பாங்க? தண்டனைன்னு கூட கிடையாது. இதுக்கப்புறம் அழுத்தங்கள் வேற எது தூக்கி போட்டுருவாங்களா? வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தூக்கி போட்டுருவாங்களா? ஒண்ணுமே இல்ல, ரெக்கார்டு வந்து நம்ம பாக்குற டிபார்ட்மெண்ட் தூக்கி போடுவாங்களா? எத்தனை யூனிட்ஸ் இருக்கு, ஒரு டம்மியான டிபார்ட்மெண்ட் தூக்கி போட்டுருவாங்களா?
அதாவது இவர் வந்து இப்ப நடந்ததுக்கு ஒரு விசாரணை நடக்கும். இவரை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்களே, இவர் சமூக வலைதளங்கள்ல பேசினாரு அப்படிங்கிறதுக்காக சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அவர் சில சுற்றுக்கு குற்றச்சாட்டுகள் சொல்லியிருக்காரு. இது குறித்து விசாரணைக்கு ஒரு அதிகாரி போட்டு நான் சொன்ன விசாரிச்சு அங்க ஒரு மினிட் போட்டு அனுப்புவாங்க. அதுக்கு மேல நடவடிக்கை எடுப்பாங்க. அதுல என்ன விசாரிக்கப்படுது, என்ன வந்து குற்றங்கள், அதாவது இவர் வந்து சொல்லக்கூடிய குற்றங்களும் கூட உண்மையா இருக்கலாம், இவருக்கு எதிரான குற்றங்கள் கூட உண்மையா இருக்கலாம். விசாரணை முடிவுல தான் அது தெரிய வரும். சாட்சியங்களின் சாட்சியிலையும் சாட்சி ஆவணங்களின் அடிப்படையிலையும் தான் அதுக்கு முடிவு எடுப்பாங்க. அந்த அதிகாரி எடுத்து அதை வந்து அவரு முடிவு பண்ண மாட்டாரு. இதுல குற்றம் இருக்குது, உண்மை இருக்கு அப்படின்னு சொல்லுவாரே தவிர குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லுவாரு. முடிவு எடுக்கிற அதிகாரி அதுக்கு மேல உள்ளவர் தான். அது இவர் டிஎஸ்பினால இது வந்து ஹோம் செக்ரட்டரி வரைக்கும் போகும். போய் தான் அதுக்கு முடிவு எடுப்பாங்க. ஆனா இவர் இவர் பேர்ல உள்ள குற்றச்சாட்டு வந்து இவர் வந்து கொள்ளையடித்தாரோ கொலை செய்தாரோ கற்பழித்தாரோ அப்படி மாதிரி குற்றச்சாட்டுகள் இல்லை. சமூக ஊடக ஊடகங்கள்ல மேலதிகாரிகளுக்கு எதிராக அவங்கள குறை கூறி பேசினார், அது குற்றம் தான், தவறு தான். நடத்தை விதிகளின்படி தவறு தான். அதனால விசாரணைங்கிறது முடிந்ததுக்கு அப்புறம் தெரிய வரும். ரெண்டாவது, காவல்துறையில டிரான்ஸ்பர் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம்தான். நான் முப்பத்தைந்து ஆண்டுகள்ல முப்பத்தி ரெண்டு டிரான்ஸ்பர் எனக்கு. நான் அதை பத்தி கவலைப்படவே இல்லை. எங்க போட்டாலும் அங்க வேலை செய்ய போறோம்.
நம்ம வேலை செஞ்சுட்டு நம்ம நல்ல விதமா வேலை செஞ்சுட்டு வெளியே வந்துட்டோம், அவ்வளவுதான். அதனால இதுக்காகலாம் நம்ம வருத்தப்படக்கூடாது. காவல்துறையில டிரான்ஸ்ஃபருக்கு எல்லாருக்குமே உண்டு. அதாவது ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் காவலர்கள் இருக்காங்க, டிஜிபில இருந்து காவலர் வரைக்கும். இவங்க எல்லாருக்குமே டிரான்ஸ்ஃபருங்கிறது, அதாவது ஒரு மனிதனுக்கு இறப்பு அப்படிங்கிறது எப்படி தவிர்க்க முடியாதோ அதே மாதிரி காவல்துறையில அரசு பணிகள் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் டிரான்ஸ்ஃபர் என்பது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஒன்று. நிச்சயமா எல்லாருக்கும் டிரான்ஸ்ஃபருங்கிறது வரும். அதை வந்து வந்து எந்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் போட்டாலும் நம்ம பணி என்னவோ அதை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுக்காக நம்ம வந்து அன்னெசரியா இப்ப இவர் சொல்றாரு இல்லையா, அது மாதிரி நம்ம கார்னர் பண்ணி நம்மளை வந்து கஷ்டப்படுத்தி மனசை கஷ்டப்படுத்தி நம்மளை வேலை செய்ய விடாம தடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தா நம்ம சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லணும். மாத்தினாங்கன்னா இங்க இங்க செய்யற வேலையை அங்க செய்ய போறோம், அவ்வளவுதான். அதனால அதுக்காக நம்ம வந்து அவசரப்பட வேண்டியது இல்லை.
இல்ல சார், ஒரு முக்கியமான கேள்வி
அதனால இந்த ஏழு ஆண்டுகள் ஒரு பணிக்காலம் இருக்கு அவருக்கு.
இல்ல சார், முக்கியமான கேள்வி என்னன்னா, இப்ப சென்னையில கடைக்கோடியில எண்ணூர்ல ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. இவரோட கரெக்டா ஃபிட்டா இருக்கறனால இவரை தூக்கி தூத்துக்குடிக்கு மாத்திருப்பாங்க, சருவகுளத்துக்கு இன்ஸ்பெக்டரா மாத்திருப்பாங்க. நான் எண்ணூர்ல இருக்கேன், எதுக்குப்பா தூத்துக்குடிக்கு மாத்துறீங்க, எனக்கு கொஞ்சமாச்சும் ஏதாச்சும் கொஞ்சம் ஒரு ஆஃபர் தரலாமா, அந்த மாதிரி கேக்குறது இருக்கா
நிச்சயமா இருக்கு. இப்ப டிரான்ஸ்ஃபர்லாம் மேக்சிமம் என்ன பண்றாங்க அப்படின்னா, முன்னாடி அப்படி கிடையாது. அவங்க எங்க போடுறாங்களோ அங்க போய் ஜாயின் பண்ணி தான் ஆகணும். இப்ப அந்த மாவட்ட ரீதியில மாவட்டத்துக்குள்ள டிரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா எஸ்பி ஒரு நாள் ஒரு இடத்துல அந்த காவலர்கள் யாரெல்லாம் மூணு வருஷம் முடிச்சுட்டாங்க அவங்க எல்லாரையும் வர சொல்றாங்க. அது மாதிரி யாரெல்லாம் டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களையும் வர சொல்றாங்க. வர சொல்லி அவங்கள ஒவ்வொருத்தரையும் கேட்கறாங்க, உங்களுக்கு எந்த இடம் வேணும், மூணு வருஷம் முடிச்சிட்டீங்க, எங்க உங்களுக்கு எங்க வேணும்னு கேட்கிறப்போ அவர் சொல்றாரு, எனக்கு வந்து ஃபேமிலி இந்த இடத்துல இருக்காங்க, என் ஒய்ஃப் இங்க ஒர்க் பண்றாங்க, என் குழந்தைங்க இங்க படிக்கிறாங்க, இதுக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு ஸ்டேஷன் கொடுங்க அப்படின்னா ஒரு மூணு சாய்ஸ். அந்த மூணு சாய்ஸ் அங்க எழுதி கொடுப்பாங்க. அந்த மூணு சாய்ஸ்ல அங்க எங்க வேக்கன்ட் இருக்கோ அங்க போட்டுருவாங்க. அதே மாதிரி மூணு வருஷம் முடியாதவங்க கூட சிலர் வந்து சில பிரச்சனைகள் இருக்கும். அதாவது அவங்களுக்கு உடல்நலம் சரியில்லாம இருக்கும், அவங்க பெற்றோர்களுக்கு உடல்நலம் சரியில்லாம இருக்கும், ஒய்ஃப் எங்கேயோ ஒர்க் பண்ணுவாங்க லாங்கில், அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களோட ரிக்வஸ்ட்டையும் கேட்பாங்க. கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் டிரான்ஸ்ஃபர் போடுறாங்க. இது வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல. இதே மாதிரி இன்ஸ்பெக்டர்ஸ் லெவல்ல போடுறதுக்கு, டிஎஸ்பி லெவலில் போடுறதுக்கெல்லாம் நிச்சயமா ஓரளவு கேட்டு தான் செய்யறாங்க இப்போ. அப்படியும் இவங்களுக்கு வேணும்னா இவங்க நேரடியா உயரதிகாரிகளை சந்திச்சு அவங்ககிட்ட மனு கொடுக்கலாம். எனக்கு இந்த மாதிரி குறைகள் இருக்கு, இந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத, கிரீவன்சஸ் இருக்கு அப்படிங்கிறத அவங்க கேட்கலாம். டெய்லி வந்து டிஜிபி வந்து அவங்க ஆஃபீஸ்ல ஒர்க்கிங் டேஸ்ல மனு வாங்குறாங்க. பப்ளிக் டீம் கிரீவன்ஸ் பெட்டிஷன் வாங்குறாங்க. காவல்துறையில வேலை செய்யறவங்ககிட்டையும் வாங்குறாங்க. அவங்கள டிஜிபி நேரடியா சந்திச்சு வாங்குறாரு. சில நேரங்கள்ல அவரு வேற பணியில் இருந்தாங்கன்னா அவருக்கு அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய ஏடிஜிபியோ ஐஜியோ சந்திச்சு அவங்க பேசி இவங்க குறைகளை கேட்டு இவங்க மனுவை இன்னாருக்கு அனுப்பிச்சிருக்கோம், இந்த எஸ்பிக்கு அனுப்பிச்சிருக்கோம்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ரசீது கொடுக்குறாங்க. ஒரு வாரத்துல உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா நீங்க வந்து எங்களை திருப்பி பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி வசதிகள்லாம் நிறைய இருக்குது. அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம்.
சார்? கண்டிப்பா சார். ஒரு சார் ஒரு கடைசியான ஒரு கேள்வி என்ன நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு காவல்துறை அதிகாரிக்கு ஒரு பிரச்சனைன்னு ஏற்பட்டுச்சுன்னா, இப்போ ஒரு டிஎஸ்பிக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, அது எங்க சார் கொண்டு போய் நம்ம பேசுறது? யார் யார் சார் பேட்டி கொடுக்கணும்னு? அதாவது ஒரு பேட்டின்னு சொல்ல போனா இப்ப மேலதிகாரி எதுவுமே கண்டுக்க மாட்டேன்றாங்கப்பா அப்படின்னு இருக்கிற பட்சத்துல பேட்டி கொடுக்கலாமா? சில பேர் தான் அந்த பேட்டி கொடுக்க முடியுமா? அந்த ஐபிஎஸ் கேட்டகரியில இருக்கவங்க தான் இப்ப பேட்டி கொடுக்க முடியுமா? இல்ல எப்படி சார் அது என்னன்னு நான் கேக்குறது? யார்கிட்ட வந்து மக்களுக்கு தெரிவிக்கிறது?
அதாவது பிரஸ் மீட், அதான் பிரஸ் மீட்னு சொல்லுவாங்க.
ம்,
அந்த பிரஸ் மீட் வந்து இப்ப சென்னை எடுத்துக்கிட்டா கமிஷனர் இருக்காங்க இல்லையா, கமிஷனர் ஆபீஸ்ல தனிமா பிரஸ் ஹால்னே இருக்கும். உங்களை மாதிரி மீடியா பீப்புள் எல்லாம் அந்த ஹால்ல இருப்பாங்க.
ஓகே சார்.
அங்க சேர் போட்டிருக்கும், ஏசி ரூம் இருக்கும், அவங்களுக்கு எல்லா வசதியும் இருக்கும். அவங்க காவல்துறையிலிருந்து அவங்க கமிஷனர் வந்து முக்கியமான ஒரு வழக்கு குறித்தோ இல்லை இந்த ஒரு மாசத்துல நடந்த விஷயங்கள் குறித்தோ அவங்க பேட்டி கொடுப்பாங்க. அந்த பேட்டி கொடுக்கறதோட நோக்கம் என்னன்னா, காவல்துறை வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, ஒரு வழக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த வழக்குல காவல்துறை என்ன போயிருக்கிறாங்க. இப்ப கும்மிடிப்பூண்டி கேஸ் இருக்கு இல்லையா, இந்த கும்மிடிப்பூண்டியில வந்து ஒரு சின்ன குழந்தைய வந்து ஒரு ஒருத்தன் தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டார். இதை வந்து டிவியில பார்த்தோம்.
இன்னமும் கண்டுபிடிக்கல.
ஆமா, அந்த வழக்கு இந்த பெட்டிகள் இருக்கு.
ஆமா.
ஆனா என்னென்ன நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத காவல்துறையில சொல்றாங்க. கண்டுபிடிக்கிறதுக்கு எல்லா முயற்சிகளும் பண்றாங்க. பட் என்ன இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. இப்போ அவனோட போட்டோஸ் எங்கெல்லாம் இருக்குது, அவனோட வீடியோஸ் எங்க இருக்கு, சிசிடிவியில் எடுத்து பொதுமக்களுக்கு அதை வந்து ஃபார்முலேட்டா ஆக்கி எல்லாருக்கும் தெரியப்படுத்துறாங்க. எதுக்குன்னா எங்கேயாவது பார்த்தா சொல்லுங்க. ஏன்னா அவன் ஹிந்தி பேசக்கூடிய ஆள், அவன் அங்கிருந்து வந்திருக்கான், ஆந்திரா பக்கம் இருந்து வந்திருக்கான். ஆந்திராவை சேர்ந்தவனா இல்ல ஹிந்தி பேசுற மாநிலத்தை சேர்ந்தவனா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. இதுல வந்து பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு, பொதுமக்களுக்கு அவேர்னஸ் உருவாக்குறதுக்கு அதுக்காக வந்து பேட்டி கொடுக்கலாம். அந்த எஸ்பி லெவல்ல பண்ணலாம், சென்னையை பொறுத்தவரை கமிஷன் லெவல்ல சொல்லலாம். அவங்க கொடுக்கக்கூடிய பேட்டிகள் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் அதை பாதிக்காத அளவுக்கு தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி காவல்துறை வந்து நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த கண்டுபிடிச்சதை எல்லாத்தையுமே அவங்க சொல்ல முடியாது. முடிந்த வழக்குகள்ல கண்டுபிடித்து நகைகள் பொருள்லாம் கண்டுபிடிச்சு இது பண்ணாங்கன்னா அதை வந்து அதெல்லாம் ஒரு காட்சி பொருளா கூட வச்சு அது அதை கண்டுபிடிச்ச காவலர்களுக்கு எல்லாம் ரிவார்டு எல்லாம் கொடுப்பாங்க. நானே வாங்கியிருக்கேன் நிறைய. அந்த மாதிரி அந்த அதிகாரிகளுக்கு அந்த மாவட்ட அதிகாரி இல்ல இங்க எடுத்தா கமிஷனர் அவங்க லெவல்ல, அதுக்கு மேல டிஜிபி ஆபீஸ்ல அந்த மாதிரி உள்ளவங்க நல்ல வேலை செஞ்சவங்களை கூப்பிட்டு அவங்கள வந்து பாராட்டுவாங்க. அவங்களுக்கு வந்து பரிசுகள், பரிசுகள்னா அதாவது ரிவார்ட்ஸ் அதெல்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் நடக்கிறது தான். அதாவது இன்வெஸ்டிகேஷன் பத்தி அவங்க பேச மாட்டாங்க. இன்வெஸ்டிகேஷன் எந்த லைன்ல போயிட்டு இருக்கோம், இடத்துல எங்க போறோங்கிறது சொல்லக்கூடாது. சொன்னா குற்றவாளிக்கு தெரிஞ்சிடும், அவன் உஷாராயிடுவான். ரெண்டாவது கன்க்ளூஷன், அந்த கேஸோட கன்க்ளூஷன் முடியாது. விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த எல்லாம் விசாரிச்சிருக்கிறோம் என்னங்கிறது தெரியும். அப்புறம் அரெஸ்ட் பண்ணையில தான் உண்மை என்னங்கிறது தெரிய வரும். அதுக்கிடையில அதை பத்தி சொல்ல மாட்டாங்க.
ஆக பேட்டி கொடுக்கறதுக்கு லிமிடேஷன்ஸ் கிடையாது. அது வந்து அந்த வழக்கு விசாரணை பாதிக்காத அளவுக்கு உயர் அதிகாரிகளுக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம்.
அதான் சார், அதான் சார் ஐபிஎஸ்
கீழே இருக்க அதிகாரிகள் வந்து இப்ப நானே கொடுத்துருக்கேன். எப்படின்னா கமிஷனர் கொடுத்துருவாரு, ஒரு முக்கியமான கேஸை கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா உடனே கமிஷனர் வந்து எல்லாரும் உங்களை மாதிரி பிரஸ் பீப்புள்லாம் கமிஷனர் கேட்பாங்க, இது மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒண்ணு அவங்களே வந்து பேட்டி கொடுப்பாங்க, இல்லைன்னா நீங்க போய் அந்த ஏசியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தகவல் சொல்லிடுவாங்க. இது மாதிரி இந்த இந்த மீடியா வராங்க, இந்த கேஸை எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படிம்பாங்க. அதே மாதிரி நான் யூனிஃபார்ம்ல அவங்க இந்த கேஸை எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறத நாங்க சொல்லியிருக்கோம். அதை வந்து டிவியில அங்க ஒளிபரப்பிருக்காங்க. அந்த மாதிரி நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள்.
கண்டிப்பா சார். சார் இவ்வளவு பெரிய விஷயத்தை நீங்க வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிட்டீங்க. ஏன்னா ஏஷியா நேயர்களுக்காக கண்டிப்பா சார். சார் இன்னும் ஒரு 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 மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்டிகேஷனோட இதுல நம்ம கண்டிப்பா சந்திப்போம். அதுவும் ஏஷியா நேயர்களுக்காக இவ்வளவு ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா அது கிறிஸ்டல் கிளியரா வந்து யாருமே நாங்க வந்து ஏஷியா நேயர்களுக்காக யாருமே சொன்னதில்லை. மிக்க நன்றி சார்.